ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாட்களிலும் கூட கர்த்தருடைய வேதத்தை நாம் தியானிக்கும்படியாக தேவன் தந்த கிருபைக்காய் ஸ்தோத்தரிப்போம். நாட்கள் நாம் பெண்களை குறித்து நாம் வேதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். வேதாகமத்தினுடைய பெண்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்தார்கள், கர்த்தர் அவர்களை எப்படி எடுத்து பயன்படுத்தினார் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அதன்படியாக இந்த நாளில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை நாம் வாசித்து வசன தியானத்திற்குள்ளாக நாம் கடந்து போவோம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். கண்களை மூடி நாம் செபிப்போம். அப்பா பிதாவே, இந்த மகிமையான ஆண்டவரே, பகல் காலத்திலையும் கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற கூடி தியானிக்க தேவரே நீ தந்த கிருபைக்காய், உம்முடைய வசனத்தை தியானிக்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களிலே வந்திருக்கிற ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிற எங்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலம் என்ன வார்த்தைகளை நீர் தந்து எங்களை இன்னும் ஒரு விஷயம் பலப்படுத்த தேவ சித்தமாக இருக்கிறீர்கள். அந்த வார்த்தையை தந்து எங்களை பலப்படுத்தும், எங்களை ஆசீர்வதியும். எங்கள் கடமைகளை தேவரீர் எங்கள் மேல் வைத்த கடமைகளை கட்டளைகளை நாங்கள் ஆண்டவரை கை கொண்டு உம்முடைய சமூகத்துக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதி. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஏற்றுக்கொள்ளுமே சென்ப நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் இந்த வசனத்திலிருந்து நமக்கு தேவையான சில வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருவாராக. இங்கே எழுதியிருக்கு பாருங்க, ஏழாவது அதிகாரம், ஆதியாகமம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இன்னும் பாருங்க ஒரு வசனம், அதே ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல இப்படியாய் சொல்லியிருக்கு, ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். அதே போல பாருங்க, ஏழாம் அதிகாரத்துல ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுது, ஜலப்பிரளயத்திற்கு தப்பும்படி நோவாவும் அவனோடு கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். ஹல்லேலூயா. நாம் இந்த இடத்துல பெண்களை குறித்து தான் தியானித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க அருமா அருமையான சகோதரங்களே, இந்த இடத்துல நோவாவுடைய வீட்டுக்குள்ள நாலு பெண்கள் இருக்காங்க. நோவாவுடைய மனைவி, மூன்று குமாரருடைய மனைவிகள், அப்படி நான்கு பெண்கள் இருக்காங்க பாருங்க.
இங்கே சொல்லியிருக்கிறது ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில், நோவா ஐநூறு வயதான போது, நோவாவுக்கு ஐநூறு வயதாக இருக்கும்போது சேம் காம் யாப்பேத் என்பவர்களை பெற்றான் என்று சொல்லியிருக்கு. அடுத்தது பாருங்க, ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம் சொல்லுது, ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவா அறுநூறு வயதாக இருந்தான்னு சொல்லியிருக்கு. அப்போ நோவாவுக்கு அந்த ஐநூறு வயதிலிருந்து இடைப்பட்டு அறுநூறு வயது, இந்த நூறு வருஷம் இடைப்பட்ட காலத்தில் தேவனாகிய கர்த்தர் நோவாவோடு ஒரு உடன்படிக்கை பண்ணார். என்ன உடன்படிக்கை? பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருக்கிறது, பூமியில கொடுமை நிறைந்திருக்கிறது. தேவன் பூமியை பார்த்தார், அது சீர்கெட்டதாக இருந்தது. ஆனால் அன்னைக்கு இருந்த ஜனங்களுக்குள்ள, அன்னைக்கு இருந்த எத்தனை கோடி ஜனங்கள் இருந்தார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அன்னைக்கு இருந்த ஜனங்களுக்குள்ள தேவனாகிய கர்த்தர் பூமியை அப்படியே பார்க்கும்போது நோவாவின் குடும்பத்தை அவர் அப்படியே பார்க்காரு. அந்த நோவாவின் குடும்பம் நம்ம வாசித்த வசனம் சொல்லுது, ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனம், கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இந்த சந்ததியில அப்ப என்ன, அப்ப இருக்க ஆதாம் தலைமுறையில ஏனோக்கு ஏழாம் தலைமுறை, நோவா வந்து பத்தாம் தலைமுறை வாரார். ஆதாமில் இருந்து நோவா பத்தாம் தலைமுறைக்கு வாரார். இந்த பத்தாம் தலைமுறையில எவ்வளவோ ஜென்ரேஷன் பெருக்கங்கள் இருக்கும், எத்தனை லட்சம் எத்தனை கோடி என்று நமக்கு கணக்கெடுத்தும் தெரியல. ஆனாலும் அந்த சொல்ல இந்த சந்ததிக்குள்ள ஒன்றை நான் நீதிமானாக கண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நோவாவோடு சொன்ன அந்த வார்த்தை இங்கே சொல்லியிருக்குது. ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல சொல்றாரு, கர்த்தர் நோவாவோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினார். நோவாவோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினார். இந்த நோவாவோடு பண்ணின இந்த உடன்படிக்கையை நோவா போய் வீட்டில் போய் சொல்லியிருப்பார், கர்த்தர் என்னோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்காரு, இந்த சந்ததியில் நம்மளை தான் அவர் நீதிமானாக கண்டிருக்காரு, நம்ம மேலே ஒரு பெரிய ஒரு வேலையை வச்சிருக்காரு கர்த்தர் என்று சொல்லி கர்த்தர் போய் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை போய் குடும்பத்தில் போய் அவர் சொல்லியிருப்பார், மனைவிட்ட சொல்லியிருப்பார், பிள்ளைகளிடத்துல சொல்லியிருப்பார், மருமகளிடத்துல சொல்லியிருப்பார், கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி. ஆனால் அன்றைக்கு நீ நம்புவதற்கு ஏதுவில்லை. ஏன்னா பூமியில மழை இல்லை, மூடு பனி தான் எழும்பி அன்னைக்கு புல் பூண்டுகள் எல்லாம் அது நனைத்து கொண்டிருந்தது. அந்த இடத்துல தான் நோவா போய் இப்படி கர்த்தர் என்னோடு கூட சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அங்கே அவர் சொல்லுகிறார். அதில் பாருங்க, அந்த வார்த்தையை நோவாவுடைய மனைவி ஆகிலும் அந்த மூன்று குமாரருடைய மனைவிகள் ஆகிலும் அந்த வார்த்தையை அவர் தட்டவே இல்லை. அந்த நான்கு பெண்களும் அதை அப்படியே அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்டார்கள். உடன்படிக்கை பண்ணப்பட்டது. பரலோகத்தின் தேவன் என்னோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்காரு. இந்த பூமி அழிய போகுது, இந்த பூமியில் ஒரு பெரிய மழை வரப்போகுது, ஒரு பெரிய ஒரு ஜலப்பெருக்கம் வரப்போகுது, இந்த பூமியில் இருக்க அத்தனை பேரும் அழிய போகிறார்கள். ஆனால் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணின கர்த்தர் என்ன சொன்னாரு? நீ தப்பும்படிக்கு ஒரு பேழையை கட்டு. நமக்கு இதெல்லாம் தெரிந்தது தான், தெரிந்த காரியம்தான். ஆனால் அந்த பெண்கள் அந்த பேழை கட்டுக பணியில அந்த ஆண்களோடு கூட, அந்த நோவாவா இருக்கலாம், அந்த மூன்று ப பசங்களா இருக்கலாம், அவர்களோடு கூட இந்த நான்கு பெண்களும் பாருங்க, அந்த நோவாவுடைய மனைவி, மூன்று குமாரருடைய மனைவி, அந்த அந்த அவங்களுக்குடைய செயல்பாடுகளை தான் நான் இங்கே தியானிக்கிறோம் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு குடும்பமா இருக்கோம். ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி, ஒரு பிள்ளை, ஒரு புருஷன், ரெண்டு பிள்ளைகள் என்ன சொல்லி ஒரு நாலு பேர் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கோம். ஆனா நாலு பேருக்குள்ளேயும் நமக்கு ஒரு மனம் இருக்குதா? அந்த நாலு பேருக்குள்ளேயும் ஒரு மனம் இல்லை. அந்த நாலு பேரையும் ஒரு மனதோட கொண்டு வர்றதுக்கு முடியல. அந்த நாலு பேருக்குள்ளேயும் தெய்வ சமூகத்துல வர முடியல, ஜபிக்க முடியல, ஒரு மனமா இருக்க முடியல பாருங்க. அதுக்கு தான் இந்த குடும்பத்தை, நோவாவின் குடும்பத்தை நாம் இன்னைக்கு தியானிக்கிறோம் பாருங்க. அப்ப இந்த நோவாவின் குடும்பம், அங்க ஆண்டவர் சொல்லுவாரு, நோவாவின் நாட்கள்ல என்ன நடந்தது அது மனுஷகுமாரன் காலத்துல நடக்கும்னு அவர் சொல்லுவாரு. ஆனா இங்க இந்த நான்கு பெண்களும் அந்த பேழையை கட்டுவதற்காகலும் சரி, அந்த தேவனாகிய கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையை அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இங்கே ஆறாம் அதிகாரம், ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் முழுவதும் அங்கே ஒரு பேழையை கட்டுகிற வேலை நடக்கிறது. ஆனா ஏழாம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல வரும்போது அங்கே பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லி பாருங்க. ஒன்று ரெண்டு வருடம் அல்ல, அந்த நூறு வருட காலமும் அந்த பேழையை கட்டுகிற அந்த பணியில நோவா வேலை செய்து கொண்டே இருந்தார். அநேக பேர் கேட்டிருக்கலாம், நோவாவுடைய மனைவி இடத்துல கேட்டிருக்கலாம், மருமகளிடத்துல கேட்டிருக்கலாம், ஏன் இந்த வேலை நடக்குது, ஏன் இப்படி ஒரு பேழையை கட்டுகிறாரு, ஏன் உங்க குடும்பத்தை குடும்பத்தார் நீங்க என்ன பண்றீங்கன்னுட்டு அநேகர் கேட்டிருக்கலாம். ஆனா அந்த அந்த மருமகள் என்ன சொல்லியிருக்கோம், கர்த்தர் எங்களோடு கூட பேசினார், கர்த்தர் எங்களோடு கூட பேசினார். அந்த நோவாவின் மனைவியாகட்டும் அந்த மருமகளாகட்டும் அவருடைய பெயர்களை குறிக்கல. ஆனா பேழைக்குள்ள பிரவேசிக்கும் போது அவர்களை சொல்லுகிறார். அந்த குடும்பம் நமக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு முன்மாதிரியா தேவனுடைய பார்வைக்கு அந்த குடும்பம் உகந்ததா இருந்தது. அப்படின்னா அந்த குடும்பத்துல ஒரு முறுமுறுப்பு இல்லை, தேவனுடைய சத்தத்துக்கு அப்படியே கீழ்ப்படிந்தவர்களாக காணப்பட்டார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே அவர்கள் கீழ்ப்படிகிறார்கள். பாருங்க, இன்னைக்கு நம்ம குடும்பத்தை நம்ம யோசித்து பார்ப்போம், நம்ம குடும்பத்தை நம்ம யோசித்து பார்ப்போம். நம்ம புருஷன், மனைவி, பிள்ளைகள் நான்கு பேருக்குள்ளையும், இல்லை ஒரு மாமி மாமா கூட ஒரு ஆறு பேருக்குள்ள இப்போ நாம் ஒருமனப்பட்டு போக முடியுதா? இந்த வேத வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நம்முடைய குடும்பத்தை தேவனாகிய கர்த்தர் விரும்புகிற பாதையில நாம் கொண்டு போக முடிகிறதா? கர்த்தர் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கார் அல்லவா? கர்த்தர் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கார் அல்லவா? நாம் என்னைக்கு நாம் ஞானஸ்நானம் எடுத்தோமோ அன்னைக்கு தேவன் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை, எனக்கும் உனக்கும் என்று சொல்லுகிற ஒரு உடன்படிக்கை அவர் ஏற்படுத்தி இருக்கார் அல்லவா? அந்த உடன்படிக்கையை அவர் நம்மிடத்திலே அவர் கட்டளையிட்டது எதற்கு தெரியுமா? என் பிள்ளைகள் கடைசி வரையிலையும் என்னோடு கூட நிற்பார்கள், என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய திட்டத்தை அவர்கள் செய்வார்கள், நோக்கத்தை செய்வார்கள் என்று சொல்லி அல்லவா ஆண்டவர் நம்மை இந்த பூமியிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை அவருக்கென்று அவர் பிரித்தெடுத்து அவருக்கென்று சொல்லி அவர் அவர் ஆயத்தப்படுத்தி ஒரு உடன்படிக்கை நம்மோடு கூட அவர் பண்ணி இருக்கார் அல்லவா? ஞானஸ்தானம் என்கிறது ஒரு பெரிய ஒரு உடன்படிக்கை, நாம் அவரோடு கூட பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை. பரிசுத்த ஆவியானவர் என்கிறது அவர் நமக்குள்ளே வந்து நம்மை நடத்துகிற, தேவ சித்தத்தை செய்து நடத்துகிற பரிசுத்த ஆவியானவர். பாருங்க, அப்ப இவ்வளவு காரியத்தை கர்த்தர் நமக்கு முன்னே வைத்திருக்கிறார். இந்த நோவாவின் குடும்பம் நம்ம எல்லாருக்கும் ஒரு சாட்சி. நீங்க குடும்பத்துக்கு இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா குடும்பத்திற்கும் ஒரு சாட்சி. நீங்க யோசித்து பாருங்க, உங்க மனதில் யோசி கேட்டு பாருங்க, நான் தேவனுடைய திட்டத்துக்கு நான் உட்பட்டிருக்கிறேனா, இல்லை இந்த சித்தத்துக்கு நான் வெளியே நிற்கிறேனா? யோசித்து பாருங்க. எனக்கு அருமையான சகோதரங்களே, இன்னைக்கு குடும்பத்தை ஆண்டவர் நீதிமொழி பதினாலு ஒன்றுல சொல்லும்போது, நான் குடும்பத்தை கட்டுவதற்கு ஸ்திரீகளை தான் கர்த்தர் முன்னே கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க. குடும்பத்தை கட்டுவதற்கு புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி பதினாலு ஒன்றில் அழகா சொல்லுகிறது. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். அப்ப பாருங்க, நம்முடைய குடும்பத்தை நம்ம எப்படி ஒழுங்குபடுத்த முடியும்? நம்முடைய புருஷனை நாம் எப்படி ஒழுங்குபடுத்த, பிள்ளைகளை எப்படி ஒழுங்குபடுத்த? அப்ப அந்த குடும்பத்திற்கு முதல் முக்கியமான ஒரு காரியம் பெண்கள் தான், குடும்ப தலைவி தான். அந்த குடும்பத்தை நிர்வாகித்து கொண்டு போக வேண்டிய சகல பொறுப்புகளையும் கர்த்தர் அந்த பெண்ணிடத்திலே தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரிகளே, நீங்க புருஷனை குறை சொல்லலாம், பிள்ளைகளை குறை சொல்லலாம், ஆனா யாரை குறை சொன்னாலும் நம்ம தப்பி போக முடியாது. நீங்களும் நானும் தப்பி போக முடியாது. நம்ம கையில ஒரு பொறுப்பு அவர் தந்திருக்கிறார். புருஷன் என்கிற ஒரு பொறுப்பு, பிள்ளைகள் என்கிற ஒரு பொறுப்பு, இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற தேவ சமூகம். தேவ சமூகத்திற்கு நம்ம போக வேண்டும். தேவ சமூகத்துல போய் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா ஆதங்கத்தையும் அவரோடு கூட நாம் சொல்ல வேண்டும். பாருங்க, தேவன் அதை தான் நம்மிடத்தில் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ஏன் நாம் இதை நாம் சொல்ல வேண்டும்? ஏன் நாம் இதை நாம் அந்த குடும்பத்தை நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும்? இங்கே சொல்லியிருக்கு, ஏழு ஒண்ணுல சொல்லியிருக்கு, இந்த சந்ததியை அவர் அழகா சொல்றார் பாருங்க, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். அப்ப ஆண்டவராக இந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பாருங்க, எண்ணூறு கோடிக்கு மேல ஜனங்கள் இருக்காங்க. எண்ணூறு கோடிக்கு மேல ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக ஆஹ் உலகத்துக்குள்ள இருந்து நம்மளை கர்த்தர் அவர் என்ன செய்திருக்கிறார்? நம்முடைய தகுதியை பார்த்தல்ல, நம்முடைய பரிசுத்தத்தை பார்த்தல்ல, ஆனால் அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய அவருடைய பார்வையில நம்மை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனால எனக்கு அருமையான சகோதரிகளே, குடும்பத்திற்குள்ளே ஆண்டவருடைய சமூகத்துல முறுமுறுக்காதீங்க. குடும்பத்துல முதல் வீழ்ச்சி முறுமுறுப்பு தான் பாருங்க. ஒரு குடும்பத்திற்குள்ள ஒரு முறுமுறுப்பு வந்து விட்டாலே, மனைவி காலையில் எழும்பி, சகோதரியாகிய நீங்கள் நானும் காலையில் எழும்பி கிச்சனுக்குள்ள போய் நின்றுட்டு அங்கே இது என்ன இருக்கிறது, என் நான் வாங்க சொன்னதை வாங்கலையே என்று சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளை நாம் அந்த இடத்துல நின்று பேசுவோமானா அது ஆண்டவருக்கு பிரியமில்லாததா இருக்கும். புருஷன் கேட்கிறாரோ கேட்கலையோ, கர்த்தர் கேட்டு கொண்டிருக்கிறார். அது ஆண்டவருடைய பார்வைக்கு பிரியமில்லாததா இருக்கும். எனக்கு அன்பான சகோதரிகளை, என்ன குறைவுகள் வீட்டில் இருந்தாலும் தேவ சமூகத்தில் போய் ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று சொல்லணும், ஆண்டவரே என் குடும்பத்திற்குள்ள இப்படி இருக்கிறது. ஒருவேளை புருஷன் குடித்து கொண்டு வருகிறவராக இருக்கலாம், அவர் கோபக்காரராக இருக்கலாம், இல்லை அவர் வந்து என்ன சொல்லுது நேசிக்காத ஒரு இருதயமுடையவராக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு புருஷன் இருந்தாலும் மனைவியுடைய நல் நடக்கையினால புருஷனை ஆதாயப்படுத்தி கொள்ளலாம். மனைவியுடைய நல் நடக்கையினாலே புருஷனை ஆதா ஆதாயப்படுத்தி கொள்ளலாம் என்று வேதத்தில் வசனம் இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரிகளை, அவருக்கு மேல நாமும் கோவப்பட்டோமானால் அந்த குடும்பத்தை நடத்த முடியாது. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நாம் சொல்ல வேண்டிய இடம் தேவ சமூகத்துல போய் நாம் நிற்போமானால் நிச்சயமாய் கர்த்தர் ஆமென் இந்த அந்த காரியத்துல நமக்கு அவர் விடுதலை தர முடியும். நம்முடைய புருஷனை அவர் ரட்சிக்க முடியும். நம்முடைய புருஷனை நாம் ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். அதே போல பிள்ளைகள் ஆகட்டும், பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்துல பிள்ளைகள் கீழ்ப்படி இல்லையா, பிள்ளைகள் படிப்புல ஆமென் குறைவுள்ளவர்களா இருக்கிறார்களா, இல்லை பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களா இருக்கிறார்களா, பிள்ளைகள் தேவையில்லாத நண்பர்களோடு போகிறார்களா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பிள்ளைகளுக்கு நாம் ஒரு கட்டம் தான் நாம் தாய் தகப்பனா இருக்க முடியும். பிள்ளைகளுக்கு நாம் தோழனும் தோழியுமா நாம் இருக்கணும். ஒரு பிள்ளை நம்மிடத்துல வந்து வாய் திறந்து அம்மா எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லத்தக்க அளவுக்கு நமக்கும் பிள்ளைக்கும் ஒரு உறவு இருக்கணும் பாருங்க. இல்லைன்னா அது வந்து அதோடைய இருதயத்துல இருக்கிறத நம்மகிட்ட சொல்ல முடியாது. அது இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லும், ஃப்ரெண்டுகிட்ட போய் சொல்லும், அது இன்னொருத்தரிடத்துல போய் அன்பு செலுத்துவதற்கு அது வழிவகுத்து விடும். இன்றைக்கு அப்படிப்பட்ட காலத்துக்குள்ளே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால எனக்கு அருமையான சகோதரி, நாம் எப்பொழுதும் நாம் வீட்டில் இருக்கிறோம், நாம் ஆனால் கவனத்தோடும் கருத்தோடும் நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது பாருங்க.
ஆண்டவர் தந்த வீட்டு காரியத்தை இவ்வளவு கவனமாக நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஆமே ஸ்தோத்திரம் ஆலோசனை சொல்லுகிறார், அறிவுரை சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வருகை வெகு சீக்கிரமாக இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, ஆதாம் ஏவாள் அவங்களுடைய குடும்பம் அந்த பேழையை கட்டினாங்க, அவங்க பேழைக்குள்ள பிரவேசித்துட்டாங்க, அவங்க காக்கப்பட்டாங்க, அவங்க சந்ததி மறுபடியும் பூமியில பிரவேசித்தது. இன்றைக்கு அந்த சந்ததிக்குள்ளதான் நாமும் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு இந்த வசனம் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். பாருங்க, அன்றைக்கு நோவா குடும்பம் அந்த பேழையை அழகா என்ன சொல்லுது, நீளம் அகலம் உயரம் என்று சொல்லி ஆமென் ஸ்தோத்திரம் முன்னூறு முழம் நீளமும் அகலம் ஐம்பது முழம் உயரம் முப்பது முழம் என்று சொல்லி அழகா ஒரு பேழையை கட்டி முடித்து அவர்கள் அதற்குள்ளே பிரவேசித்தார்கள். அன்றைக்கு கர்த்தர் கதவை அடைத்தார் பேழைக்குள்ளே விட்டு. பாருங்க, ஆனா இன்றைக்கு நமக்கு இராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி மேட்டுல, கல்வாரி கொல்கதா மேட்டுல நமக்காக ஆமென் கிறிஸ்து என்கிற ஒரு பேழை உச்சியிலிருந்து கால் வரையிலையும் கிழிக்கப்பட்டு விற்கப்பட்டு இன்னைக்கு ஆமை ஸ்தோத்திரம் கடைசி துளி ரத்தம் வரையில நமக்காக சிந்தி ஆமேன் அந்த ரத்தத்தினால நம்முடைய பாவங்கள் கழுகப்பட, அந்த ரத்தத்தினால நாம் எல்லாரும் விலக்கிரயமாக வாங்கப்பட்டிருக்கிறோம். அந்த ரத்தம் அந்த கல்வாரியிலிருந்து இயேசு கிறிஸ்துவுடைய அந்த கடைசி துளி ரத்தத்தினால ஆமே நாம் விலக்கிரயம் வாங்கப்பட்டிருக்கிறோம். எதுக்கு தெரியுமா? அந்த இயேசு கிறிஸ்து என்கிற பேழையின் வழியாக நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பேழை, அந்த பேழைக்குள்ளாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்க வேண்டும். அதான் எபேசியர்ல எழுதும்போது அவர் சொன்னார், புதிதும் ஆமென் ஸ்தோத்திரம் புதிதும் ஜீவனும் உள்ள ஒரு மார்க்கம் திறக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஒரு மார்க்கத்தை கர்த்தர் நமக்கு திறந்தார். இன்றைக்கு நாம் இன்றைக்கு இந்த பேழையை கட்டி கொண்டிருப்பதல்ல, நமக்காக ஆமை ஸ்தோத்தரிக்கிறோம் கிழிக்கப்பட்ட ஒரு பேழை அது ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பேழைக்குள்ளாக நாம் ஆமை ஸ்தோத்திரம் பரலோகத்துல நாம் சென்றடைய வேண்டும். வேற எந்த வழியிலாகலும் நாம் பரலோகத்திற்குள்ள போக முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை அவர் நமக்கு திறந்திருக்கிறபடினா அந்த ஆமென் மார்க்கத்தின் வழியாக தான் நான் பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிப்பதற்கு, ஒரு குடும்பத்தை ஆயத்தப்படுத்துவதற்கு பெண்கள் மிக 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 முக்கியமானவர்கள். சகோதரிகளே, நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்திற்கு மிக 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 முக்கியமானவர்கள். குடும்பம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாக இருக்கிறாள் என்று நீதிமொழி முப்பத்தி ஒன்றில் சொல்லி இருக்கிறது.
தன் குடும்பம் எப்படி நடக்கிறது என்று சொல்லி அவள் கண்ணோக்கமா இருக்கிறாள் என்று சொல்லி இருக்கிறது. அப்ப நீங்களும் நானும் எவ்வளவு கண்ணோக்கமா நம்முடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவிதத்துல பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், ஆவிக்குரிய ஜீவிதத்துல புருஷன் எப்படி இருக்கிறான், ஆவிக்குரிய ஜீவிதத்துல என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. ஆவிக்கு ரெண்டு விதமாய் நம்முடைய குடும்பம் கட்டப்பட வேண்டும். ஒன்று உலக பிரகாரமாக பிள்ளைகள் ஆமே ஸ்தோத்திர கட்டப்பட வேண்டும். ஒன்று ஆவிக்குரிய வாழ்க்கையில பிள்ளைகள் கட்டப்பட வேண்டும். அதை உன்னிப்பாய் கவனிக்கிறது அது ஸ்திரீகளுடைய வேலை. சகோதரிகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அந்த பங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவர்களோடு போய் நாம் சண்டையிட்டுக் கொள்வதற்கல்ல, அவர்களோடு கூட நாம் பேசி கலகத்தை உண்டாக்குவதற்கல்ல. நாம் நிற்க வேண்டிய இடம் தேவ சமூகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற இடம் தேவ சமூகம். நம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் தேவ சமூகத்திலே நாம் போய் சொல்லுவோமானால் நம்முடைய குடும்பமே ஒரு குட்டி பரலோகமாய் மாற முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புருஷனிடத்தில் கொடுக்க வேண்டிய அன்பு, பிள்ளைகளிடத்தில் கொடுக்க வேண்டிய அன்பு, ஆமே ஸ்தோத்திரம். அந்த காரியங்களை நாம் கரெக்டாக நாம் செய்வோமானால் இன்னுமே ஸ்தோத்திரம் கர்த்தர் அந்த குடும்பத்திற்கு தலைவராய் இருந்து அவர் பாதுகாப்பார். இங்கே இவர்கள் பேழையை கட்டி முடித்து இவர்கள் பிரயாணம் சக்சஸ். அதனாலதான் இங்க நோவா குடும்பத்தை மறுபடியும் இங்க எடுத்து சொல்லியிருக்கு. அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நோவாவின் நாட்களில் எப்படி நடந்ததோ நோவாவின் ஆள மறுபடியும் அவர் எடுத்து சொல்லுகிறார். அப்ப அந்த நோவாவின் குடும்பம் எவ்வளவு முன்மாதிரியாய் காணப்பட்டது. அதனால நமக்கு நம்ம வாழ்க்கையிலையும் அந்த முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் ஆமை ஸ்தோத்திரம் வாழ்வோமானா நிச்சயமாய் பரலோகத்தின் தேவன் ஒரு நாள் நம்மை சந்திக்க அவர் புறப்பட்டு வருவார். இந்த ஜனத்திற்குள்ள உங்களை எனக்கு நீதிமானாக நான் கண்டேன் என்று சொல்லி ஆமை ஸ்தோத்தரிக்கிற கர்த்தர் என்னோடு கூட ஆமை ஸ்தோத்தரிக்கிற எழும்புங்கள், என்னோடு கூட ரத்தத்தில் உடன்படிக்கை பண்ணப்பட்ட பிள்ளைகள் என்னோடு கூட எழும்புங்கள் என்று சொல்லும் போது ஆமே அன்றைக்கு நாம் எல்லாரும் அவருடைய சமூகத்தில் நாம் கடந்து போக வேண்டும். நான் வேதத்தில் அநேக வசனங்கள் ஆதாரமாக இருக்கிறது. அவைகளை எல்லாம் நான் இப்ப சொல்ல போனால் நம் நேரம் போதாது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் சுருக்கமாய் இந்த நோவாவின் ஆமே நாட்களை கர்த்தர் நமக்கு முன்னாக வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற பேழை நமக்காக காத்திருக்கிறது, திறக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர் நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள். இயேசு கிறிஸ்துடைய பேழை திறக்கப்பட்டிருக்கிறது. அவர் வாதல் அடைக்கிற ஒரு நாள் வருகிறது, வாதல் அடைக்கிற ஒரு நாள் வருகிறது. சகோதரி சகோதரிகளே, வாதல் அடைக்கிற ஒரு நாள் வருகிறது. கர்த்தர் வாதலை அடைத்தாரானால் நாம் வெட்கப்பட்டு போவோம், நாம் அன்றைக்கு கைவிடப்பட்டு போவோம். அதனால் அந்த இயேசு கிறிஸ்துவாகிய அந்த பேழைக்குள்ளே நீங்களும் ஆமே ஸ்தோத்திரம் உங்களுடைய குடும்பமும் நானும் என்னுடைய குடும்பமும் இந்த தேசத்துல இருக்கிற அத்தனை குடும்பமும் அந்த பேழைக்குள்ளே சென்றடைய வேண்டும் என்கிறதுக்காக தேவன் மறுபடியும் மறுபடியும் இந்த வார்த்தைகளை தந்து நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரிகளே, குடும்ப சோர்வுகளை கண்டு, குடும்ப காரியங்களை கண்டு, ஆமேன் பலவீனத்தை கண்டு, கடன் பாரத்தை கண்டு நீங்கள் குழம்பி சோர்ந்து தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போகாதிருங்கள். கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அவர் ஒரு நாள் வருவார். அவர் நம்மை சந்திக்க வருவார். அவர் சந்திப்பார். அந்த எல்லா விதமான ஆமை பாடுகளிலிருந்து அவர் நம்மை அவரோடு கூட அழைத்து கொண்டு போவார். கண்களை மூடி நாம் செபிப்போமா? பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய அம்மை ஸ்தோத்திர சமூகத்திற்கு எங்களை நீர் உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆயத்தப்படுத்தி சுத்திகரித்து சுத்தப்படுத்தி ஆமே ஸ்தோத்திர ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆண்டவரை ஸ்தோத்திர பிரசன்னத்தில் இருக்க வைக்கிறார். அன்புக்காய் உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. ஏசப்பாமை துதிக்கிற என் ரத்த கிரயத்திற்கு வாங்கப்பட்ட என் பிள்ளைகள் என்னுடையவர்கள் என்று சொல்லி ஆமே ஸ்தோத்தரிக்கிற நீர் அழைக்கும் போது நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய சமூகத்தில் எழுந்தருளி வரத்தக்கதாக ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திர நீர் தந்திருக்கிற இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவரே குடும்பத்தையும் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையும் தேவனுக்கு பிரியமாய் கட்டி எழுப்ப தேவன் சகோதரிகளாகி எங்களுக்கு ஆண்டவரே குடும்பத்தை நிர்வகிக்கிற சகோதரிகளுக்கும் ஆண்டவரே நீர் அந்த கிருபையும் ஞானத்தையும் தந்திரள வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பங்கள் இருக்கிற முறுமுறுப்புகள் ஒளிந்து போகட்டும். குறை சொல்லுகிற, ஒருவருக்கொருவர் குறை கூறுகிற, புருஷன் மனைவிக்குள்ள குறை கூறுகிற, மனைவி புருஷனுக்குள்ள குறை கூறுகிற, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள குறை கூறுகிற, முறுமுறுக்கிற ஆமே ஸ்தோத்திர வாக்குவாத ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியேறட்டும். சர்வ வல்லவராகிய இயேசுவின் நாமத்தில் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். குடும்பத்தை நிர்வகிக்கிற குடும்ப சகோதரிகள் ஞானமுள்ள ஸ்திரீகளாய் எழும்பட்டும். கர்த்தாவே, நீர் குடும்பத்திற்கு தலைவராய் இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும். அடிமை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிற ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.